வானத்தை போல அது எப்படி சார் பிடிச்சிங்க அந்த லைனை?
அது வந்து ஒரு ஏழு நாளில் ஒரு படம் எடுக்கலான்னு தான் முத முதல்ல ஒரு ஐடியா பண்ணி ஆபாவாணன் போய் ராவுத்தர் சார்கிட்டையும் விஜயகாந்த் சார்கிட்டையும் சொன்னப்போ, இப்படி எல்லாமா படம் எடுப்பீங்க, என்ன சம்பளம் தருவீங்க? நாங்கள் ரெண்டு லட்சம் ரூபா தான் தர முடியும், நான் அது கூட கொடுக்க வேண்டாம், நான் முப்பத்தஞ்சு நாள் தரேன், நீ அதே சம்பளத்துக்கு நான் வேலை செய்கிறேன், நீங்கள் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லி ஆறு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி விட்ட ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கு ஆபாவாணனுடைய யூனிட்டுக்கு அது விஜயகாந்த் சார் தான். ஸோ அந்த யூனிட்டில் நானும் இருந்ததுனால அந்த நன்றி செலுத்துவதனுடைய வெளிப்பாடு தான் அந்த வானத்தை போல். அவருடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு ஆயிரம் ஃபோன் வந்திருக்கும் எனக்கு அன்றைக்கி. இல்லை ரஜினி சாரும் கூப்பிட்டு வந்தார், என்னங்க பாட்டு எழுதுனீங்க நீங்கள், அவர் உடம்பு போகும்போது அந்த பாட்டை போட்டு என்னால் வீட்டில் இருக்க முடியலன்னு சொல்லி ரஜினி சார் சொன்னார். ஸோ எந்த ஒரு மனுஷனுக்கும் அந்த மாதிரி ஒரு உயர்வான வரிகள் அமைஞ்சதில்லை, இறைவனாக கொடுத்தது அது.